இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் கடைசி வசனங்கள் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற போது, நாம் எல்லாரும் பரிசுத்தமாய் இருக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த அதிகாரத்தை நாம் பார்க்கின்ற பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆசரிப்பு கூடாரத்தை பரிசுத்தப்படுத்துவாயாக, சகல பணிமுட்டுகளையும் பரிசுத்தப்படுத்துவாயாக, ஆசாரிய ஊழியத்திற்காக ஆரோனை பரிசுத்தப்படுத்துவாயாக, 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 பரிசுத்தப்படுத்துவாயாக என்ற வார்த்தையை நாம் இங்கே அதிகமாய் வாசிக்க முடியும். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஆசரிப்பு கூடாரம், அதிலே இருக்கின்ற பணிமுட்டுகள், அதிலே ஊழியம் செய்கிறவர்கள் கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் முதலாம் நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள், தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனை சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே நீங்களும் நானும் கர்த்தருக்கென்று பரிசுத்தப்படுத்தப்பட்ட ஆலயமாக காணப்பட வேண்டும். ஏனென்றால் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், அவர் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட நித்தமும் காணப்படுகிற ஒரு நபராக இருக்கிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. இருதயத்தில் சுத்தமுள்ள ஒரு பாக்கியவான்கள் அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று வார்த்தை சொல்லுகிறதே. வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்ற வசனத்தின்படியே நம்மை நாம் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காத்துக் கொள்ளுகின்ற பொழுது அவர் நமக்குள் வாசம் பண்ணுகிறார். நாம் தேவனுடைய ஆலயமாக காணப்படுகிறோம். நம்மை காண்போர் நம்மிலே இயேசு கிறிஸ்துவை காண்பார்கள். தேவனுடைய நாமம் நாம் இருக்கின்ற இடத்திலே மகிமைப்படும். ஆண்டவர் அப்படிப்பட்ட பெரிய அனுபவங்களை, அப்படிப்பட்ட கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தை நாம் ஒவ்வொருவருக்குள்ளும் நிறைவாய் எப்பொழுதும் கொடுப்பாராக. ஆமென், ஆமென்.